விழிகள் உன்னுடையதுதான், ஆனால் பறிபோவது என் இதயமல்லவா? எனக்கு பிடித்ததையெல்லாம் நீ ரசிப்பதால் உனக்கு பிடிக்காததையெல்லாம் நான் தவிர்க்கிறேன். மனசுக்கு பிடித்தவர்களிடம் சற்று வளைந்து கொடுத்தால் ஒடிந்து போக மாட்டீர்கள், மாறாக மலர்ந்து கொண்டிருப்பீர்கள். கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்றால் அதை மீண்டும் ருசிக்க நினைக்காதே. தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பை அல்ல, அது ஒரு பொக்கிஷம். தொலைத்தால் கிடைக்கும் பொருள் அல்ல, எத்தனை ஜன்மம் எடுத்தாலும் கிடைக்காத பொக்கிஷமே ஓர் உண்மையான அன்பு. என்னை தூக்கி எறிந்துவிட்டு போன உனக்கு தெரியாது, நீயும் உன் நினைவுகளும் தான் என் பொக்கிஷம் என்று. உந்தன் கூந்தலில் தவழும் பூவின் வாசம் காற்றோடு கலந்து என்னை கடக்காமல் ஏளனம் செய்யுதடி, இம்மனத்திற்கே உன் மனம் பறிபோகிறதே என்று. நீ வேலிகட்டி வளர்த்து வரும் காதல் வெள்ளாமையில் இருந்து எட்டி பார்த்து சிரிக்கிறது உன் வெட்க பூக்கள். உலகில் விலை மதிப்பில்லாதது அன்பு ஒன்றுதான். ஏனோ அது விலையில்லாமல் கிடைப்பதால் தான் யாரும் அதை உணர்வதில்லை. ஒருவரிடம் உண்மையான அன்பு வைத்து பிரிந்தவர்களுக்குத்தான் தெரியும் உண்மையான அன்பு என்னவென்று. விடிந்த பின்னும் கிடக்கிறேன் விழிதிறக்காமல் உன் நினைவில். என் கையில் கிடைத்த பொக்கிஷம் உன் காதல், எப்போதும் பாதுகாப்பேன் என் உயிருக்குள் வைத்து. அலட்சியம் என்பது எத்தனை பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை யாருக்கும். நிலவை காண வெளியே வந்ததாக சொல்லுகிறாய் நீ, உன்னை காண பகலெல்லாம் காத்திருந்ததாக சொல்லுகிறது நிலவு. இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.